என்னங்க நில்லுங்க. இப்ப எதுக்கு என்னைய இந்த வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கீங்க?
இங்க வரி, வானா வா. ஏன் எதுக்குன்னு இப்படி கேக்குற வேலையை வச்சுக்காத.
எங்க போறோம் ஏது போறோம்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாம என்னை கிளப்பி கூட்டி வந்துட்டு கடைசியில எங்க வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கீங்க. என்னால இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது பாத்தீங்க.
இங்க வரி, வாயை மூடிட்டு பேசாம உள்ள வந்துரு. ஏதாவது ஓவரா பேசி கேள்வி மேல கேள்வி கேட்டோம்னா வாய் மேல அடிவீங்க பாத்துக்க. ஒழுங்கா வாயை மூடிட்டு உள்ள வான்னு சொல்லிட்டேன். வா.
யார் இது? உள்ள வாங்க.
கேட்டி, என்ன இங்க நின்னுட்டு கிடக்க? வா, கதவு திறந்து கிடக்க, உள்ள போவோம்.
இந்த மனுஷன் கொஞ்சம் கூட அறிவே இல்லை. போறது வந்து இவர் மட்டும் போக வேண்டியதானே, ஏன் உசுறு சேர்த்து வாங்காரு.
அக்கா, அத்தை
அட வாங்க தம்பி வாங்க. அத்தே மாப்பிள்ளை வந்திருக்காரு, அத்தே வாங்க. என்னங்க என்ன தம்பி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க.
மாப்பிள வாங்க மாப்பிள. என்ன இத்தனை பேர் கிடக்காங்க, நம்மள ஒருத்தர் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
எல்லாம் ஒரு வேலையை தான் வந்திருக்கோம். ஒரு வேலை பாதியில நிக்குதுல, அதை அது கையோட முடிச்சிட்டு போலான்னு கிளம்பி வந்திருக்கோம். அடியாய், என்ன அங்கே நின்னுட்டு இருக்கவா? பாடிங்க.
என்ன
இந்த மாதிரி ஒழுங்கா எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேளு. அதுலயும் அத்தைக்கிட்ட காலில் உந்து மன்னிப்பு கேளு. நான் செஞ்சது தப்புதியா, என்னைய மன்னிச்சிருக்கேன்னு சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு.
நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கு? முதல்ல என்ன இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது பெரிய தப்பு. இதுல வேற அவங்க கிட்ட போய் பேச சொல்றீங்க, என்னால முடியாது.
இங்க பாரு ராதா, அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். அமைதியா எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ சொல்லிட்டு கிடக்கே. ஒழுங்கு பார்த்தா நீ செஞ்சது தப்புன்னு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்கற வெளியே பாரு.
மாப்பிள்ளை தம்பி பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க. அவ மன்னிப்பு கேட்டா மட்டும் எல்லாம் சரியாயிடுவா போது. அவ பேசுறது செஞ்சுதான் நாங்க மறக்க தான் போறோமா? வீட்டுக்கு
அதுக்கு இல்ல அத்தை, உங்களையே போலீஸ்ல மாட்டி விட்டுருக்காள், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கா, அதனாலதான் சொன்னேன்.
போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்து அத்தையை அழைச்சிட்டு போது எல்லாரும் ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சு போய் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாவோ. இனிமேட்டு என்ன அவன் மன்னிப்பு கேட்டா மாறுவா போது. விடுங்க தம்பி. ஆஹா, ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க. அப்ப என்ன மயத்துக்கு என்னைய என் புருஷன் இங்க வர வச்சீங்க?
ராதா,
என்ன பேசுறோம்னு பார்த்து பேசு, யாருக்கு பேசுறோம்னு பார்த்து பேசு. வயசுக்கு வாய் பந்து பேசுறதுன்னா வாய் மேல அடிப்போம் பாத்துக்க.
இப்ப எதுக்கு என்னைய அடிச்சீங்க? அங்கிருந்து எதுக்கு இங்க என்னை கூட்டி வந்து இப்படி எல்லாரும் முன்னாடி அடிச்சு அசிங்கப்படுத்துறீங்களா?
நீ பண்ண தப்புக்கு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்க சொல்றேன், அது மாட்டேன்னு சொல்ற. எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு. உன்னைய பெத்து வளர்த்து நல்லபடியா கல்யாணம் கட்டி கடை சேர்த்திருக்காவோ, இன்னைக்கு வரைக்கும் நீ கேட்கறதுல கடையில வாங்கி கொடுத்துட்டு இருக்காவோ. அப்படியே பட்டவனை பார்த்து நீ எப்படி கேள்வி கேட்ப சொல்லு பாப்பா. நீ என்னைய பார்த்து எவ்வளவு வேணாலும் பேசு, உன் புருஷனே நானும் பொறுத்துட்டு போய். அதுக்குன்னு உங்க அம்மா அண்ணன் அக்னி இவங்களை பத்தி பேசணும்னு வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை சொல்லிவிட்டேன்.
புரிஞ்சு போச்சுங்க, புரிஞ்சு போச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு. இப்ப எல்லாருக்கும் சந்தோஷம் தானே? குத்தால அருவியில குளிச்ச மாதிரி உங்க வயிறு எல்லாம் குளு குளுன்னு கிடக்குமே, அப்படிதானே? ராதா என்ன பேச்சு பேசுற? உன்னை அவரை அடிச்சதுக்கும் எங்க வயிறு குளு குளுன்னு இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் சொல்லு பாப்பா. சும்மா நடிக்காதீங்க, ஒண்ணும் தெரியாத மாதிரி. இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் எதுக்கு என் புருஷனுக்கு போன போட்டு சொன்னீங்க சொல்லுங்க பாப்பா. நீங்க எல்லாம் சொல்லாமலே அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நீங்க சொல்லி தானே அவரை நீங்க அழைச்சிட்டு வந்து உங்க முன்னாடி அடிச்சிருக்காரு. அது பார்த்து உங்களுக்கு ஆனந்தமா இருக்கும்ல. அடிச்சிருப்பாரு நாயே, என்ன பேசுறவா? உன் அன்னிக்காரி பத்தி இப்படி எல்லாம் பேசுறவள வச்சுக்கிட்டு நான் அரைஞ்சு போட பாத்துக்க.
அத்தை அவ அப்படிக்கியா, அவளுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுறேன். ஏக்கா மன்னிச்சிருக்கேன்.
என்ன தம்பி நீங்க போய் மன்னிப்பு கேக்குறீங்க? அதுல ஒண்ணு வேண்டாம். அவ மண்டையை அடிச்சு உடத்தனதை அத்தையவே பொய்யான கேஸ் கொடுத்து போலீஸ்ல மாட்டி விட்டுட்டா. இத்தனைக்கு அவ ஒண்ணு வெளியாள் கிடையாது இல்ல, இந்த வீட்டுல பிறந்து வளர்ந்த பொண்ணு தானே. சொந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு சூனியம் வச்சிருக்கா. எப்படி மருமகளே, அவளை பத்தி பேச வேலை வச்சுக்காத. அவ எனக்கு மகளும் இல்ல, நான் அவளுக்கு அம்மாவும் இல்ல. அதெல்லாம் எப்பயா முடிஞ்சு போன விஷயம். இனிமேட்டு அம்மா மக உறவு இல்ல. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சுதியா. இங்க வரீங்க, நான் ஒண்ணு உங்க உறவை கொண்டாட ஒண்ணு இந்த வீட்டுக்கு வரல. என் வீட்டுக்காரர் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாரு.
இந்த மாதிரி அதான் நீ பேசாம வாயை முடித்திரு. நீ இதுக்கு மேல வாயை தந்தா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். அத்தை இந்தாங்க அத்தை, உங்க கம்பல் வாங்கிக்கிடுங்க.
இந்த கம்பல் எப்படி இவர் கையில கிடைச்சது தெரியலையே. கேக்க, இந்த கம்பளை உங்க கைக்கு எப்படி வந்துச்சு?
நீ யாருக்கு தெரியாம கபோர்ல மறைச்சு வச்சிருந்தல, நான் கண்டுபிடிச்சு எடுத்து வந்துட்டேன்.
ஓஹோ, இந்த கம்பளை கொடுக்கறதுக்காக தான் கிளம்பி வந்தீங்களா?
நீ சரியான கத்தின்றத அப்பப்ப நிரூபிச்சுட்டே கிடக்கு. இவ்வளவு லேட்டாவாது உனக்கு புரிஞ்சிச்சே. அவங்களுக்கு சேர வேண்டிய கம்பளை கொடுத்துட்டு நீ பண்ண எல்லா தப்புக்கும் மன்னிப்பு கேட்கணும் தான் உன்னையும் கையோட அழைச்சிட்டு வந்தி. ஒழுங்கு மாதிரி மன்னிப்பு கேளு, நம்ம கிளம்புவோம். இந்தாங்க அத்தை உங்க கம்பல் வாங்கிக்கோங்க.
வேணாம் மாப்பிள வேணாம். இதுக்கப்புறமா இந்த கம்பளி எங்களுக்கு வேண்டாம் பாத்துக்கோங்க. என் மவளுக்கு தெரியல, இந்த கம்பளால தான் அவ பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு கிடக்கா. இந்த கம்பல் தான் பெரிய சொத்துன்னு நினைச்சிட்டு கிடக்கா. ஆனா பெத்த அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பின்னு யாரும் அவளுக்கு முக்கியம் இல்லாம போயிட்டாவோ. இந்த கம்பல் தான் அவளுக்கு வேணும்னா தாராளமா வச்சுக்கிட்டோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் சொல்றாங்களே, கொடுங்க அந்த கம்பளை.
ஏற்கனவே ஒரு அடி வாங்குறது உனக்கு பத்தலையோ? பேசாம வாயை முடிட்டு இருன்னு சொன்னேன். மறுபடியும் அடிக்கிற மாதிரி பண்ணிடாத. இங்க பாருங்க அத்தே, இந்த கம்பல் உங்களுக்கு சொந்தமானது. நாங்க கஷ்டப்படும் போது நீங்க எங்களுக்காக கொடுத்து உதவி பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது இதை நாங்க உங்ககிட்ட பத்திரமா சேர்க்க வேண்டியது எங்க பொறுப்பு இல்ல. கொஞ்ச நாள்ல நான் இந்த கம்பளையும் மூட்டு ராதா கிட்ட கொடுத்துட்டேன். ஆனா அவங்க கிட்ட தந்திருப்பான்னு நினைச்சேன். இவ்வளவு நாளா தராம இப்படி ஒரு காரியத்தையும் பண்ணிருக்கா எனக்கே தெரியாம. அதனால அவ பண்ண எல்லா தப்புக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இது வாங்க மறுக்காம வாங்கிக்குங்க ப்ளீஸ் அத்தே. இந்தாங்க. நீங்க அடிக்கடிக்கு சொல்வீங்களே மாமா உங்களுக்காக விட்டுட்டு போல ஒரே சொத்து இந்த கம்பலுன்னு. இதாகத்தே வாங்கிடுங்க. தயவு செஞ்சு வாங்க வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அப்புறமேட்டுக்கு எங்களுக்கு தான் மன வருத்தமா இருக்கும். மனசுல எதுவும் வச்சுக்காம வாங்கிக்கோங்க அத்தை.
அத்தை அவர் தான் சொல்லுது, அதுல வாங்கிக்கிடுங்க. அதானே வரது இவங்கள வேண்டாம்னு சொல்லுவாங்க. சரிங்க தம்பி, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால நான் வாங்கிக்கிடுது.
நடந்து எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அட என்ன பத்தி மறுபடியும் மறுபடியும் நீ மன்னிப்பு மன்னிப்புன்னு சொல்லி எங்க மனசுல சங்கடப்படுத்தாதே.
எங்க அம்மாவை தூண்டி விட்டு இந்த கம்பளை அவகிட்ட இருந்து நாங்க வாங்கினதா உன் பொண்டாட்டி நினைச்சிட்டு கிடக்கா. ஆனா உண்மையில நாங்க அப்படி எதுவுமே செய்யல.
நீங்க இந்த வீட்டுக்காகவும் அவளுக்காகவும் எவ்வளவோ சம்பாரிச்சு உழைச்சு கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்க குணம் எனக்கு தெரியாதா? ராதா
அவ அப்பவே போயிட்டா மாப்பிள.
சரியான திமிரு பூச்சலா கிடக்காளே.
நீங்க சொன்னது சரிங்க. இப்படி ஒரு திமிரு பிடிச்சி உங்க கட்டி வச்சு உங்க வாழ்க்கையை நாங்க வீணாக்கி விட்டோம், மன்னிச்சிடுங்க பாப்பல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே. சரி விடுங்க. இந்த கம்பளை கொடுக்கறதுக்காக தான் நான் வந்தேன். யாரும் நான் கிளம்புறேன் சரிங்களா? அவ வீட்டு வாசல்ல தான் இருப்பா. அதனால நான் உடனே கிளம்புறேன்.
ஆனா இருக்கு, இப்பதான் அதிகம் சாப்பிட்டு போங்க.
இல்லக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இன்னொரு நாள் பாத்துக்கலாம். நேரமாவது நான் கிளம்புறேன் சரிங்களா?
மாப்பிள்ள நல்ல குணமா கிடக்காரு. உன் மகன் எவ்வளவு தப்பு பண்ணியும் அந்த மனுஷன் கோவப்படாம பொறுமையா இருந்து பொண்டாட்டிக்கு பக்குவமா எல்லா புத்தி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா உன் பொண்ணு கேட்டு பார்த்தே தெரியலையேம்மா.
என்ன படுத்துது, நான் பெத்த தருதல அப்படி கிடக்கு. ஒண்ணு இந்த குடும்பத்தையே தலை தூக்கி நிக்குது, இன்னொன்னு இந்த குடும்பத்தையே அழைக்கிறதுக்கு தருதலையே பிறந்திருக்கு. என்ன செய்ய?
சரி விடுமா.
இந்த கம்பளை கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் சந்தோஷப்படுறதா கவலைப்படுறதானே தெரியலையே கடவுளே.
ஐயோ கடவுளை, நான் தப்பு பண்ணிட்டு பெரிய தப்பா பண்ணிட்டேனே. இப்ப அதை பத்தி பேசி என்னப்பா ஆக போகுது? விடுங்க, முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டியா. இப்படிதான் நடக்கணும் இருந்தா அதுக்கு என்ன செய்ய முடியும்? நீங்க பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம். ஆனா நீங்க எதையுமே சொல்லாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டீங்க. இல்ல பத்தி ட்ரெஸ் இந்த தொல்லையை எப்படி ஆச்சு தொலைக்க முடியா? நான் எப்படி பண்ணேன்? ஆனா கடைசியில அது நம்ம வீட்டுக்கு எதிரிலே இப்படி வெளியா வந்து நிக்கும்னு எதிர்பார்க்கலையே. ஆமா, எவ்வளவு பணம் கொடுத்தீங்க? 1 லட்சம்ப்பா.
என்னது 1 லட்சமா?
ஆமா, 1 லட்சம் கொடுத்தே அந்த ஊரை விட்டு போவேன்னு சொன்னா, அதனாலதான் கொடுத்தேன். ஏப்பா இப்படி இருக்கீங்க? கடனை உடனே வாங்கி அந்த காசு அவங்க கையில கொடுத்துருக்கீங்க. இன்னும் விலகல மாதிரிச்சா?
அங்கிள், உங்க மாமா ராத்திரி பகல கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இப்படிதான் கடனை அடைச்சிட்டு வந்து கிடக்காரு. எங்க குழந்தை பிறக்கும் போதெல்லாம் எந்த கடனும் இருக்காதுன்னு நினைச்சு நாங்களும் நிம்மதியா கிடக்கும். ஆனா நீங்க என்னன்னா இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கீங்களே. கடன் மேல கடனை இன்னும் எவ்வளவு சேர்த்து விடுவீங்கன்னு தெரியல. பாவம் அவர் எவ்வளவு உழைப்பாரு சொல்லுங்க பாப்போம்.
இல்லம்மா, நான் வேலை செய்யற முதலாளிக்கிட்டே வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வேலை செய்ய செய்யாத காசை நானே அடிச்சுக்கிடுவேன். அது உன் புருஷனுக்கு பாரமா வந்து நிக்காதுமா. அதனாலதான் நான் இந்த காரியத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். ஐயோ அதை விடுங்கப்பா. நீங்க 1 லட்சம் தான் கொடுத்தேன்னு சொல்றீங்க. அப்ப இந்த இடம் எவ்வளவு வித்திருக்காங்கன்னு தெரியலையே. சின்ன பொடி, இந்த இடம் எப்படி போவா?
அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியலைங்க.
காலகாலமா குப்பையை கொண்டாந்து எல்லாரும் அங்கதான் கொட்டிட்டு கிடந்தாங்க. குப்பை மேடா கிடந்த இடம் குடிசை போடலாம். அம்பிட்டு அளவுக்கு சின்ன இடம் தான் அது. பெருசா அவ்வளவு வித்திருக்க வாய்ப்பு கிடையாது. என்ன கொஞ்சம் மெயினான இடமா கிடக்கு. கொஞ்சம் அடிச்சு புடிச்சு அப்படி இப்படி பேசி ஒரு 50-60,000க்கு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
50-60,000? அப்ப மிச்சம் இருக்கிற காசுல அவன் நினைச்ச மாதிரி வீடு கட்டிடுவாளோ? வீடு கட்டி நம்மள கடுப்பேற்றணும் தானே அவங்க என்ன, அதனால தான் நீங்க வந்து இடம் வாங்கியிருக்காங்க. அவளை என்ன பண்றதுன்னே தெரியலையப்பா. எறும்பு கூட அடிச்சு போட்டா கூட எங்கேயும் நகராம படுத்த படுக்கையா கிடக்கும். ஆனா இந்த எருமை மாடு என்ன பண்ணாலும் எந்திரிச்சு வந்துடுறாளே. ஜெயச்சு கிளாஸ் எனக்கு ஒரு யோசனை சொல்லுது. இப்ப யாச்சும் அப்பா சொல்றது தட்டாவே கொஞ்சம் கேளு. இந்த மாதிரி உன் அம்மா கருத்து இங்க வந்துட்டாங்க, பேசாம நீங்க எல்லாரும் கிளம்பி அங்க வந்துருவோம். நாம எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்டுல அங்க கிடப்போம். அவ தொல்லை இல்லாம இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அவ அந்த ஊர் பக்கம் வரவும் மாட்டா. நான் அந்த ஊர்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தானே விரட்டி அடிச்சேன். இனி மட்டும் அவ அந்த ஊருக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லை பாத்துக்க. நீங்க எல்லாரும் வந்துருக்க, நாம எல்லாரும் ஒன்னாக எந்த தொல்லை இல்லாம இருக்கலாம்.
ஏன்பா அவங்க என்ன ஹரிச்சந்திர ஃபேமிலியில பிறந்திருக்காங்க? சொன்ன வாக்க சொன்னபடி கேட்கறதுக்கு செய்யறதுக்கு. இந்த பாருங்க, அவங்களுக்கு வாய் சுத்தமும் கிடையாது, கை சுத்தமும் கிடையாது. இங்க வந்தவங்க அங்கேயும் கிளம்பி வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு ஏன் இந்த வாங்கின இடத்த வித்துவிட்டு அந்த காசை வச்சு அந்த ஊர்லயும் ஏதாச்சும் ஒரு இடத்த வாங்கி அங்கேயும் வந்து நம்ம எதிரில் உட்காந்து நமக்கு தொல்லை கொடுப்பாங்க பாத்துங்க. நம்ம எல்லாரும் தொல்லை கொடுக்கும்போது அவங்க நம்ம எதிரில் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்க வந்தவங்க அங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? சரியா சொல்லிக்கீங்க. அது மட்டும் இல்லாம நாம என்ன தப்பு பண்ணோம் அவங்கள பார்த்து பயந்து போறதுக்கு? இந்த பாருங்க, அவங்க பேயா இருக்கலாம், பிசாசா இருக்கலாம், பூதமா கூட இருக்கலாம். ஆனா இது நம்ம இடம், நாம எதுக்கு இங்கிருந்து போகணும்? அப்படி இங்கிருந்து போயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் அவங்கள பார்த்து பயந்து போயிட்டாவோ அப்படின்னு நினைச்சு அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதுக்கு ஒரு நாளும் நம்ம இடம் கொடுக்க கூடாது.
சரியா சொல்லடி பேத்தி.
சேத்துல நாம ஊந்தாலும் சரி, சேர் நம்ம மேல ஊந்தாலும் சரி, பாதிக்கப்படுறது என்னமோ நாம தானே. பிரச்சனைன்னு சொல்லி நாம ஒதுங்கி போறதுனால ஒன்றும் ஆக போறதில்ல. நாம எங்க போனாலும் அவங்க நம்மள விரட்டி அடிச்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு பேசாம நாம இதே வீட்டுல இருந்துகிட்டு அவங்களை எப்படி விரட்டி அடிக்கிறதுன்னு யோசனை பண்ணணும்.
Correct correct.
இங்க பாருங்க அங்கிள், இனிமேட்டு உங்க மவனே அங்கிட்டு வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாலும் நான் வரதா இல்ல பாத்தீங்க. இங்க இருந்து எங்கேயும் நகர்தா இல்ல. யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிதான் இது எங்களோட காலம். இம்புட்டுனால எங்களை போட்டு படாத பாடுபடுத்தி பேசின பேச்சுக்கலாம் நான் அவங்கள ஒன்றும் இல்லைன்னு ஆக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த வீட்டை விட்டு நான் எங்கும் வர வர இல்லை.
சரியா சரிதான்.
நீ கொஞ்சம் வாய முறியா. எனக்கு என்னமோ சின்ன பண்ணி சொல்றதுன்னு சரின்னு படுது. அவங்க அடிக்கிறாங்கன்னு நாம அமைதியா இருந்தோம்னா காலத்துக்கு அடி வாங்கிட்டு தான் இருக்கணும். நாம திருப்பி அடிக்க ஆரம்பிச்சோம்னா அடுத்த நிமிஷம் அவங்க அதை எடுத்து விட்டு போயிடுவாங்களா.
அடே கப்பா, அந்த பொம்பளை எப்படி வெட்டி அடிக்குதுன்னு நம்ம எல்லாரும் உட்காந்து மாஸ்டர் பிளான் போடுறது பார்த்தா அப்ப அவ எவ்வளவு பொல்லாதல கிடக்காரப்பா சாமி.
ஆழமா இருக்குன்னு சொன்னா மட்டும் போதாது, எவ்வளவு ஆழம் இருக்குன்னு இறங்கி அளந்து பார்த்ததானே தெரியும். சரிப்பா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால இதுக்கு மேல உங்களுடைய விருப்பம் தான். நான் இதுக்கு மேல எதுவும் சொல்றதே இல்ல. நீங்க தைரியமா ஊருக்கு போங்கப்பா, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். சரிப்பா. அங்கிள் இன்னொரு நிமிஷம். என் வளகாப்ப அந்த ஊர்ல வைக்கணும்னு நீங்க ஆசைப்படுவீங்களா? இப்ப நான் சொல்றேன், என் வளகாப்பு இதே ஊர்ல இதே வீட்டுல தான் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னம்மா இப்படி சொல்ற? ஆமாங்க அங்கிள், எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு எத்தனை முறை குத்தி காட்டி பேசிப்பாவோ. ஆனா இப்போ இந்த குடும்பத்தோட வாரிசு நான் வகுத்துல சுமந்துட்டு இருக்கேன். அப்ப கூட இந்த குடும்பத்தோட நான் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைக்காவோ. இவங்களை என்ன பொம்பளை சொல்லுங்க பாப்போம். இந்த மாதிரி ஆளுகளை ஒரு நாளும் நம்ம சேர்த்துக்கவே கூடாது. இந்த ஊரே ஒண்ணு கூடி என் வளகாப்ப ஜாம் ஜாம் நடத்தும் போது அவங்க மட்டும் ஒதுங்கி இருந்து அதை வியாடிக்கு பார்த்து வயிற்றுச்சல் அடையணும்னு நினைக்கேன். என் வளகாப்பு எப்படி கிராண்டா நடக்குதுன்னு அதை பார்த்து அவங்க வயிற்றுச்சல் அடையணும். இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் வளகாப்பு வந்து போகும்போது அவங்களால மட்டும் வர முடியலையேன்னு நினைக்கணும்ல, அதுக்காக தான் சொல்லுறேன். ஆமாப்பா, சின்ன பொண்ணு வளகாப்பு இங்கதான் வைக்கணும். சரி, உங்க விருப்பம், அதே மாதிரி செஞ்சிருவா. சரி, நான் போயிட்டு வரேன்ப்பா. போயிட்டு வரமா? போயிட்டு வரேன் சம்மந்தியம்மா.
சரிங்க சம்மந்தி. மாமா இந்தாங்க மசாலா பால்.
அங்க போய் சரோஜா வரேன்.
என்ன பாத்துட்டு இருக்கீங்க? ராத்திரி நேரத்துல எல்லா பேப்பரா எடுத்து போட்டு வச்சிருக்கீங்க.
நாளைக்கு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போகணும். அதே என் ID card, Aadhaar card, proof எல்லாம் கரெக்டா இருக்கான்னு எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். கடைசியில இது இல்ல அது இல்லைன்னு விட்டு போயிடுச்சுன்னா கஷ்டம் இல்ல. முன்னாடியே எடுத்து கவலை போட்டு வச்சுட்டா அப்புறம் நாளைக்கு கிளம்பும்போது கையோட எடுத்துட்டு போயிடலாம்ல. அதை பார்த்துட்டு இருக்கேன். எல்லா ஜெராக்ஸ்ல இருக்கான்னு பாக்குறேன்.
ஓஹோ, வெளிநாட்டுக்கு போற வேலையை தானே போக போறீங்க? அப்போ என்னை இங்க ஒண்டியே விட்டுட்டு நீங்க வேலைக்கு போக போறீங்க அப்படிதானே?
நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கல. இப்போ போய் முடியாது வேணாம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது சரோஜா. யாரும் வந்துட்டா வெளியூர்ல இருந்தாலும் போய் தான் ஆகணும். இப்போ உனக்கு சங்கடமா இருக்கலாம், அந்த ஃபியூச்சர்ல நினைச்சு பாரு, நாம சந்தோஷமா இருக்கலாம்.
இப்ப சந்தோஷமா இல்ல, இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல சந்தோஷமா இருந்து என்ன பிரயோஜனம்? என்னவோ பண்ணுங்க. எங்க எல்லாரும் இங்க தனியா விட்டுட்டு நீங்க மட்டும் எப்படி அங்க போய் ஜாலியா இருக்கீங்களோ தெரியல.
ஜாலியா? எங்களுக்கு ஏகப்பட்ட ஜோலி. அங்க வந்து பாருங்க, அப்பதானே தெரியும். வெளிநாட்டுக்கு போறது யாரோ சந்தோஷத்தோட போய் வேலை செய்யறது கிடையாது. நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்கள விட்டுட்டு போறோமே, ஒரு நல்லது கெட்டது கூட நம்மளால வர முடியலையே நினைச்சு ஒவ்வொரு நாளும் அங்கே இயங்கிட்டு தான் கிடக்கும். வீடியோ காலில் பார்த்து உங்க முகத்தெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அழுகியா வரும் தெரியுமா? வீட்டுக்கு வர முடியலையே, நம்ம வீட்டில் இருக்கவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையே நினைச்சு நாங்களாம் இவ்வளவு வியாதனப்பட்டிருக்கோம். வெளிநாட்டு வேலைன்னு வீராப்பா சொல்லிக்கலாம், ஆனா அங்க வேலை செய்யறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு. நீங்க 10,000 20,000க்கு பக்கத்துல இருக்கிற கம்பெனில போய் கையை கட்டி வேலை செய்யறதுக்கு வெளிநாட்டுக்கு கிளம்பி போய் 5 வருஷம் 6 வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு வெயில்ல மயில கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். பெருசா ஒன்றும் சம்பளம் கிடையாது. நம்ம இந்திய நாட்டு மதிப்புப்படி 50,000 60,000 வரும். ஆனா அங்க இருக்கிற விலைவாசிக்கு அதுல பாதி போயிடும். மீதி அதியா உங்களுக்கு வீட்டுக்கு செலவுக்கு அனுப்புறோம். வெளிநாட்டு வேலைன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது சரோஜா.
சரி சும்மா தான் சொன்னேன்.
வெளிநாட்டு வேலையில எவ்வளவு வியாதனை இருக்குன்னு அங்க வேலை செய்யறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். 5 வருஷம் கான்ட்ராக்ட்னா அது முடியாம அங்கிட்டும் இங்கிட்டும் எங்கேயும் போய் சேர முடியாது பாத்துக்க. வேற எந்த கம்பெனியில வேலைக்கு போக முடியாது. அவ்வளவு ஏன் வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு நம்ம இந்தியாவுக்கு திரும்ப வந்தோம்னா இங்கேயே பெருசா வேலை கிடைக்க மாட்டேங்குது. யாரோ வேலையை நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாவோ. அப்படி இருக்கும்போது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஓரளவுக்கு பணத்தை சம்பாதிச்சுட்டு நமக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு ஏதாவது சொந்தமா பிசினஸ் பண்ணாதான் உண்டு. அதை தான் பார்த்துட்டு இருக்கேன். கூடி சீக்கிரம் நல்லபடியா எல்லாம் செட் ஆகி அமைஞ்சிச்சுன்னா போதும்.
இவ்வளவு நல்லா சம்பாதிச்சிருக்கீங்க, என்னதான் உங்க கடன் இருந்தாலும் அதெல்லாம் அடிச்சு முடிச்சிட்டு மிச்ச காசு என்னதான் பண்ணீங்களா? இல்லைங்க, உங்க அப்பாவுக்கும் உடம்பு சரியாகாம அப்படிதான் கிடக்கு. என்னதான் உங்க அக்கா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களோ தெரியல. நீங்களும் அக்கா பாத்துக்கோ அக்கா பாத்துக்கோ அங்க வெளிநாட்டுல வேலை செஞ்சு கிடக்கீங்க. ஆனா இந்த வீட்டுல என்ன நடக்குது, எவ்வளவு செலவு பண்றாங்க, எதுவும் நீங்க கேட்டு பாடா இல்ல.
அக்கா எதுவும் வீண் செலவு பண்ணாது, இந்த வீட்டுக்காக தான் செலவு பண்ணிருக்கோம். அதனால தான் நான் எதுவும் கேட்டுக்கல. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டையே அக்கா நம்பி தான் இருந்துச்சு. நான் எவ்வளவு செலவு பண்றீங்கன்னு கணக்கு வழக்கு கேட்டா அதுக்கப்புறம் அக்கா மனசு கஷ்டப்படாதா?
பாருங்க, ஒண்ணு மட்டும் சொல்ற கேளுங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, சொந்த அப்பா அம்மாவனாவே இருந்தாலும் சரி, பண விஷயத்துல கரெக்டா இருக்கணும். ஒரு ரூபாய்னாலும் அது என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான் வரும். கணக்கு வழக்கு அவங்க கரெக்டா காட்டி இருக்கணும்ல. நீங்க தான் கேட்காம இருக்கீங்க. சரி, அவங்களாவது காட்டி இருக்கணும்ல.
இந்த பாரு, அதுல ஒண்ணும் கிடையாது. நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறது இந்த வீட்டுக்கு உங்களுக்காக தானே. இதுக்கு போய் கணக்கு வழக்கு கேட்பாங்களா? பேசாம அமைதியாரு.
எதுனா சொன்னா என் வாயை மட்டும் அடிச்சு விடுவாரு. அதுக்காக சொல்ல வரலைங்க. நீங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது உறுதி ஆகி போச்சு. இந்த பாருங்க, இதுக்கப்புறமாட்டுக்கு சம்பளத்தை மாசம் மாசம் எனக்கு அனுப்பி வைங்க. அப்பதான் இந்த வீட்டு செலவு, உங்க அப்பா செலவுன்னு எல்லாத்தையும் பார்க்க முடியும். உங்க அக்கா அனுப்பிட்டு, உங்க அக்கா கிட்ட அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் நான் அவங்க கிட்ட போய் கேட்டுட்டு கிடக்க முடியாதுல்ல.
அக்காக்கு கல்யாணம் ஆகி 3-4 வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை உண்டாவே இல்லை. அதனால அக்கா மாசம் மாசம் ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்து தான் இருக்காவோ. அதுக்காக கொஞ்சம் செலவு மருந்து மாத்திரம் ஆகுதான் செய்யும். அதனால அக்கா கிட்ட நான் பெருசா இது வரைக்கும் எந்த காசும் கேட்டது கிடையாது.
அவங்க மாசம் மாசம் மருந்து செலவு செலவு பண்ணல, வட்டிக்கு பணத்தை கொடுத்து வாங்கி வச்சுட்டு கிடக்கு. இது கூட தெரியாம கிடக்காரு. அவ்வளவுதானேங்க, இனி மட்டும் நான் பாத்துக்கிறேன். எங்க ஊர்ல நிறைய பேரு இப்படிதான் குழந்தை இல்லாம கிடந்தாங்க. அவங்க ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை சாப்பிட்டு அடுத்த மாசமே குழந்தை உண்டாயிருக்கு பாத்துங்க. உங்க அக்காவை நான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். என்ன டாக்டர் ஏது டாக்டர் நான் விசாரிச்சு வைக்க. அதே ஆஸ்பத்திரி போவோம், அடுத்த மாசமே கண்டிப்பா உங்க அக்கா உண்டாயிடுவாங்க.
நிஜமா சொல்ற சரோஜா? அப்பனா எந்த ஆஸ்பத்திரி கொஞ்சம் விசாரிச்சியா ஐயா?
கவலைப்படாதீங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா கிடந்தாவோ, எங்க அம்மா கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்றேன், சரிங்களா? இனிமேட்டு மாசம் மாசம் காசு பணத்தை எனக்கே அனுப்பிடுங்க. அப்பதான் நானும் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு கரெக்டா இருக்கும்.
சரி.
அப்பாடியோ, இனிமேட்டு சம்பள காசு மாசம் மாசம் நம்ம கைக்கு வந்துடும். இனிமேட்டு எந்த பணத்தை கொண்டு போய் எப்படி வட்டி கொடுறான்னு அந்த பொம்பளை நானும் பார்க்கேன். சரி, இதாங்க பால் குடிக்க. என்னங்க, உங்க அப்பாவுக்கு மருந்து மாத்திரை காலி ஆயிடுச்சு. அநேகமா நாளை கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி இருக்கும்.
ஆமாவா? சரி, அப்ப அப்பாயின்மெண்ட் போட்டுடுறேன். ஆனா அப்பாவுக்கு முன்னாடி இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்லைங்க. முன்ன உங்க அப்பா பேசுறது சுத்தமா புரியாது, இப்ப கொஞ்சம் கொஞ்சம் புரியுற மாதிரி தான் இருக்கு. போக போக தானே தெரியா.
சரி, அப்ப நாளை கழிச்சு அப்பாயின்மெண்ட் போட்டுறேன். நாம அப்பாவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோம்.
ஐயோ, அங்க தன்னை அந்த ஜாம்ஸ் அவங்க குடும்பமாக இருக்காவோ. போன முறை ஆஸ்பத்திரிக்கு போனப்ப அவங்க அப்பா நம்மள பார்த்துட்டாவோ. இந்த முறை போனப்ப மறுபடியும் அவங்க குடும்பத்துல இருக்க யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே. பேசாம நம்ம போகாம இவங்க ரெண்டு பேரை மட்டும் அமுச்சு வச்சிருவோம். அது இல்லைங்க, நீங்க வரைக்கும் போயிட்டு வரங்க, நான் வீட்லயே கிடக்கேன். ஏகப்பட்ட வீடு வேலையெல்லாம் கிடக்கு. பொங்கல் வேற வரப்போது, கிறிஸ்மஸ் வேற வருதுல்ல, வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் படுத்தணும்ல.
அதான் அக்கா இருக்காங்களா, அவங்க பாத்துவாங்க. அதை பத்தி நீ கவலைப்படாத. போன முறை ஆஸ்பத்திரிக்கு போனப்பவே எல்லாத்தையும் பொறுப்பா இருந்து நீ தான் பார்த்து பேசி கேட்டுக்கிட்ட. அப்பாவுக்கு தினமும் மாத்திரை கொடுக்குறது நீ தானே. நீ வந்தீங்கன்னா கொஞ்சம் மருந்து மாத்திரை கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கும். அது மட்டும் இல்லாம டாக்டர் கிட்ட நீ தான் நல்லா கேள்வி கேட்டு எது எது எப்படி இருக்கணும் எல்லாமே கேட்கற. அதுக்காக தான் சொல்லுது, நீ வந்துரு சரியா?
சரிங்க. கடவுளே, நான் யார் கண்ணிலையும் படாம இருக்கணும். நீ தான் என்னை காப்பாத்தணும். ஆஸ்பத்திரிக்கு போகும்போது அந்த வீட்டு ஆளுங்க யாராச்சும் என்னைய பார்த்துட்டாங்கடா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ என்னமோ தெரியல, பயமா இருக்கே. இப்பதான் என் வாழ்க்கை வர நல்லா போயிட்டு கிடக்கு. தயவு செஞ்சு என் வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுப்பா கடவுளே, நீ தான் என்னைய காப்பாத்தணும்.
என்ன சரோஜா?
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை. நீங்க பால் குடிக்க வந்துடுறேன்.